பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.
காலை வேளையில் கலந்து கொள்கிற கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் மேலே ஒரு விசேஷித்த அக்கினியை கர்த்தர் போடுவாராக. வியாதி, பலவீனம், நுகங்கள், கட்டுகள் எல்லாம் கர்த்தர் உடைத்து நிர்மூலமாக்கி போடுவாராக. கர்த்தர் பூர்ண விடுதலையும் பரிபூர்ண சுகத்தையும் பலனையும் கர்த்தர் கொடுப்பாராக. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை கர்த்தர் செய்வாராக. இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை விளங்க பண்ணுவாராக. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் கர்த்தருடைய அக்கினி உங்கள் மேல் பாய்கிறதை காண கிருபை தருவார். உன்னை பலவீனப்படுத்துகிற ஆவிகள், இருள், அந்தகார சக்திகள் எல்லாவற்றையும் கர்த்தர் உடைத்து போடுவார். தேவனுடைய அக்கினி பலமாய் இறங்கி வருகிறதை காண கர்த்தர் கிருபை தருவார். உங்கள் கண்களை திறப்பார். தரிசனம் காண்கிற கண்களாய் கர்த்தர் மாற்றுவார். ஒரு விசேஷித்த ஆவியை தானியேலுக்குள் வைத்தது போல் உங்கள் மேலே ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை என் கர்த்தர் வைக்கிறதை காண கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். எல்லோரும் ஒரு மனதோடு தேவ சமூகத்தில் இந்த காலை வேளையில் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். என் மேல் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை வைங்க, என் மேல் ஒரு விசேஷித்த ஆவியை வைங்க, என் மேல் ஒரு விசேஷித்த அக்கினியை வைங்க. என்னை அக்கினி ஜுவாலையா, என்னை காற்றா, என்னை நெருப்பா, என்னை மாற்றுங்க என்று கேளுங்க. மகனே, மகளே, உங்களை கர்த்தர் அப்படியாய் மாற்றும்படிக்கான ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் உங்கள் சிரசின் மேல் வைப்பார். ரேபலா சீமான ஹத்துல் பரபோ ஷிபாந்தரபோ சிபான் டெலேன் கெரபோ ரன் கட்டல் பரல் பபா கத்துடபலா தீப நஹந்தரபி கத்துடபரபா ரீபலோ சேகே மாதுடபண்டா லஹன் கனாதுடபை கேத்துடோ ரீபபபோ சண்டே ரகந்தரவா சந்துரிபி கதுரபலபோ தியம்த ரதன்மனா ரீபலா சகதினி கதுடமா ரகடன் கலா துடபலா தீப நஹந்தரபி கத்துடபா ரேபபோ ஷேகே பெஹந்தே டல்கு ரகல் கனா துடபர தியாந்த லதுனமோ சந்துடபா. காலை தோறும் புதிய கிருபையினால் நிரப்புகிறவர் இன்றைக்கு உங்கள் மேலே ஒரு புதிய கிருபை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். லன் கரபா சீதன் மனா சன்டு லடன் கடாபலா தியாந்து ரிபி கபா. யாரும் சும்மா இருக்காதீங்க மகளே, வாய்களை திறந்து கர்த்தர் தர பாஷையில் ஜெபிங்க. உங்கள் மேலே ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் இந்த காலை வேளையில் கட்டவிழ்க்க விரும்புகிறார். எவ்வளோக்கு அதிகமாய் நீ வாய்களை விரிவாய் திறந்து கூப்பிடுகிறாயோ அவ்வளோக்கு அதிகமாய் கர்த்தருடைய அக்கினி உங்கள் மேலேயும் உங்கள் வீட்டை சுற்றிலும் பரவும். மலஹோ ஷிபாந்த லஹதனி கதுனமா சந்துரிபி கதுரபலா கல்பரோபா. குடும்பத்துக்குள் சமாதானத்தை கெடுக்கிற, குடும்பத்துக்கு விரோதமாக இருக்கிற மந்திர தந்திர சூனியங்களை உடைத்தெறிகிற அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றுகிறார். வீட்டுக்குள்ளே இருக்கிற டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இப்பொழுது மாறி போகும். உங்கள் வீட்டை கட்டி இருக்கிற கட்டுகளெல்லாம் கர்த்தர் உடைக்கப் போகிறார். மேத்தல்கு ரதனமா சீபலா தன்கனாமா ஷடலா தியாந்த ரதனமோ ரேபபோ சேகே தியாந்து லதுனிமி கதுடப ரியாந்த லகதன்மனா கத்துடபா ரா கல்பரியாந்து ரிதன்மனம சந்து ரிபி கதுல்பரோ ஷியாந்த லதன்மனி ஹந்து ரிபி கபால் கரா துடபலா சந்து ரகனா. ஆகாதனும் தள்ளப்பட்ட கல்லே, உன்னை மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிறவர் கர்த்தரே. உன் கண்கள் அதற்கு ஆச்சரியமாய் மாறுகிறதே. நீ அதை கண்டு பூரித்து போவாயே, என் கர்த்தர் என்னை உயர்த்தினாரே என்று சொல்லி காண கர்த்தர் உனக்கு கிருபை தருகிற நாட்களாய் உன் நாட்களை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். வெளியிலே வைக்கப்பட்ட 6 கற்சாடியிலே நீ ஒரு கற்சாடியை போல தான் இருக்கலாம். வெளியே கையும் காலும் கழுவுறதற்கு மட்டும் பயன்படுத்தப்படுகிற ஒரு கற்சாடியை போல ஒரு கற்சாடியாக இருக்கலாம். உள்ளுக்குள்ளே பாசியால் அழுக்கினால் நிரப்பப்பட்ட ஒரு கற்சாடி போல ஒரு கற்சாடியை இருக்கலாம். ஆனால் உன் கற்சாடியை தான் கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பார். உன்னைத்தான் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து உன் கற்சாடியை தான் கர்த்தர் தண்ணீரால் நிரப்ப சொல்லுவார். உன் அழுக்கு நிறைஞ்ச கற்சாடியிலே தண்ணீரை நிரப்ப வைப்பார். இன்றைக்கு உட்கார்ந்திருக்கிற நான் ஒரு அழுக்கு நிறைந்த கற்சாடி, நான் புரோஜனமற்ற கற்சாடி, நான் வெளியில் இருக்கிற கற்சாடி என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற யாராயிருந்தாலும் உங்கள் மேல் ஒரு தண்ணீரை ஊற்றுகிறார். தண்ணீரினால் நிரப்புகிறார், அபிஷேகத்தால் நிரப்புகிறார். 6 கற்சாடியும் தண்ணீரினால் நிரப்பப்பட்ட பின்புதான் கர்த்தர் செய்கிற அற்புதத்தை காணும்படிக்கு உதவி செய்தார். இன்றைக்கு உன்னுடைய பாத்திரமாகிய கற்சாடியை கர்த்தர் தண்ணீரால் நிரப்புகிறார். தனிக்குள்ள ஜீவ தண்ணீரால் நிரப்புகிறார். ஒரு பரலோக தண்ணீரால் நிரப்புகிறார். தனிக்குள்ளார் கர்த்தருடைய அபிஷேகத்தால் நிரப்புகிறார், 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 நிரப்புகிறார்.
நிரப்பின பின்பு அது உள்ளே இருந்து எடுக்கும்போது ரசமாய் மாறும். உள்ளே ஊற்றப்பட்டது தண்ணீர், வெளியே வந்தது சுவையுள்ள ரசம். உங்களுக்குள் ஊற்றப்படுகிற அபிஷேகம் வெளியே புறப்பட்டு வரும்பொழுது அது அநேகருக்கு சுவையுள்ள ரசமாய், சுவை தரக்கூடிய ரசமாய், பலன் தரக்கூடிய ரசமாய், அநேகரை தங்கிக்குள்ள சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு ரசமாய். உள்ளே ஊற்றினது தண்ணீர் நிறம் இல்லை, வெளியே எடுத்தது திராட்சை ரசம், நிறமுள்ள திராட்சை ரசம். உள்ளே ஊற்றினதற்கு மனமில்லை, ஆனால் வெளியே வரும்போது ஒரு மனமுள்ள திராட்சை ரசம். உள்ளே ஊற்றினது சாதாரண ஒரு தண்ணீர், ஜீவ தண்ணீர் தான், அபிஷேகம்தான். ஆனால் வெளியே வரும்பொழுது பலருடைய திருப்தியை கொடுக்கக்கூடிய, தாகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு திராட்சை ரசம். இன்றைக்கு புரோஜனமற்ற அழுக்கடைந்த கற்சாடியாக இருக்கிற உன்னைத்தான் கர்த்தர் நிரப்ப விரும்புகிறார். மகனே, மகளே, மஹூரபா சீடா கா துடபா லி பன்டே ரெடென் மெரே கெபோ லகதன் கனாதிடா ரீமா மாமா சந்து ரதுனி கதல்பரா ஷீ கதன் குடா லதுனி சந்துரபா ரீபபோ சந்தரஹெதென் கெடபோ ரபலாக்கா திடாக்கா துடாக்கா துடமானியா ரபலா கொசிகே தலிப ரொதினிய ஹந்த லதனமோ சந்துடபா. இந்த காலை வேளையில் நீ அழுக்கடைந்த நாற்றம் எடுத்த ஒரு கற்சாடியைப் போல வெளியே இருந்தாலும் உன்னை தான் கர்த்தர் சூஸ் பண்ணி உன் மேலே தான் தண்ணீரை ஊற்றி உன் கற்சாடி தான் முழு கற்சாடியை தண்ணீரால் நிரப்பி கொண்டு வருகிறார். நிரப்பின பின்பு பார்மகனே, பார்மகளே, நீ சுவையுள்ள ரசமாய் மாறுவாய். ஓ தனிக்குள்ள நிறமுள்ள ரசமாய் மாறுவாய். அநேகருக்கு திருப்தியை கொடுக்கிற ரசமாய் மாறுவாய். அநேகருடைய தாகத்தை தீர்க்கிற ரசமாய் மாறுவாய். பந்தி முதல் கடைசி வரைக்கும் உன் சுவை குறையாது, உன்னுடைய சுவை குறையாது. அதான் உன் மேல் வைக்கிற அபிஷேகம். இந்த காலை வேளையில் உன்மேல் அப்படி ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் வைக்க விரும்புகிறார். விட்டுக்கொடு, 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 விட்டுக்கொடு. நீ கேந்து ரமணா சீடப லாகதி அந்த லதனமோ சந்துடப ரீபல கோத்தல பந்தல பிக்கல போடாதியா ரேபபா கத்துரபல சீகதன்மனமா சந்துடிபி கபல் கரபோ சந்துடபா. இந்த காலை வேளையில் ஒரு அக்கினி உங்கள் சிரசின் மேல் பாயட்டும். ஒரு வல்லமை உங்கள் சிரசின் மேல் பாயட்டும். ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்க்க விரும்புகிறார். வாய்களை விரிவாய் திற மகனே, வாய்களை விரிவாய் திற. என் நாவிலே ஒரு புதிய பாஷை வேண்டும் என்று கேட்கிற பிள்ளையே, உன் நாவிலே கர்த்தர் பற்பல பாஷைகளை கொடுக்கும்படிக்கு கர்த்தர் விரும்புகிறார். உன் நாவிலே கர்த்தர் புதிய பாஷைகளை கொடுக்கும்படிக்கு கர்த்தர் பிரயாசப்படுகிறார். லே கமனா ஷிடாபா கத்துடா தீபலா கத்துடபா ரிதன்மன சந்து ரிபல கேன்மர துரபல சந்து ரிபி கபௌ ரபா கத்துடபல தீபர ஹம்தரபோ சந்து ரிபி ரிபந்தலபோ கடபல தீபலபா ஷபரப கபரப ரியம் தரகதன்மனை கேத்துடபா.
ரேபா பாபா சந்த ரதனமா சந்துரி அந்தல திருபி கதுருபி ரிபி கத்துரப லோடுதனமா ரீகல்து ரதன்மென ஷேகே டல்கு ரஹல் மராக்கா துரபா ரியந்தரவி கேத்துர்ப லோடுதிருபி சந்துரிபி கதுரப லபாக்கா துரப லகதனிமி ரேமமா ஷேகே பியாந்து லோதன் குரபா சந்துரபா. ஹல்லேலூயா. எல்லாரும் வாய்களை திறந்து மலஹேசி பேல் தெரோக்கோ டல்ப ரபன் கினா ரோமாந்தலபோ ஷகதனி கதுனமா ரிபந்தலபோ சந்துரிபி கதுரப கதுரபல தியந்த ரதனமா ரிபல துரபல சந்துரிபி ரிதன்மெனே கே டேக்கு ரபல் கரபோ சிபந்தரப சீதர் கல்கரா துரபலப ரிதன்மெனே கேட்டு லுடாக்கா துரப ரிபந்தரபோ ஷகதனிமி கதுரப லிபந்தலபோ ரதனி கதுரபரப ரிபபப ஷபரபரப கதுரபி ரிபி அந்துரபல துரபி அந்த லகதன்மெனே கே துரப ரியந்துரபரபரப ரெபோக்க துல்பரோ தியந்துரபி கதுரபி அந்த லதன் மனேஷே கே போக்கா துடா பாக்கா திடாக்கா துரோகோ ரிபபப சேகே ரியந்து லோதன் மனே கே போரபாக்கா துரப சந்துரபி ரபபோ சேகே போதன் மனாக்கா துரபல ஹத்துல்பரோ ரேஹந்துரப சேகே ரிபியோ ஷிபாக்கா துரபோ ரேஹத்துல் பரோ சேபரஹெந்தரெபுக்கோ ரீப மமா சேபலா கத்துல் பரபயந்து ரபை கத்துரபா ரடனே கேமானா கபால் கபோ ரபல் பா சேகே ரேபபௌ சேகே டாக்குரபண்ட லடன் மஹந்த ரபோ ஷியாந்த ரபா. கால்களில் ஒரு அக்கினி பாய்கிறது. கால்களில் இருக்கிற பலவீனங்களை உடைத்தெறிகிறார். உங்கள் கால்களில் இருக்கிற எல்லா பலவீன கட்டுகள் இப்பொழுது முறிக்கப்படுகிறதை நான் பார்க்கிறேன். உங்கள் காலை கட்டி வைத்திருக்கிறதை கர்த்தர் உடைத்தெறிகிறார், கர்த்தர் உடைத்தெறிகிறார், கர்த்தர் உடைத்தெறிகிறார், கர்த்தர் உடைத்தெறிகிறார், கர்த்தர் உடைத்தெறிகிறார். ரபபோ சீதல் கரபோ ரியம் ரபலப ஷபலப ரப ரியம் ரபோ கதுரப ரியந்த ரபோ ரிபல துரபில தென்மனை அந்தரிபி கதுனம சந்தரிபி கதல் கரப ரிபமம சந்துடா ரேதன்மனை கே டோக்குரபா சிபலா கதுரபி அந்தரிபி கதுரபரபா ரிபல கதனிமி கதுனம சந்த ரபு கரபல தீபலப ரியந்த ரபி கபரப நேஹந்து லோதன்மனோ சந்து லோதன்மனை மாக்கட லோடுதிருபி கதுருபி அந்த ரபோ கரபா ரிப பப பப ஷகதினி கதுனம லகதனமே கேட்டோகோ ரபா சேகே ரிபபபோ சேகே தியந்த லதுனிமி ஷபரப கதுரப லதுனம கதுரப லியந்த ரகனே ரிபலபரப ஹல்லேலூயா. ரகனே கமான் கபா சகதீகா துடபோ கே டே குடல் பரோசி பம் த ரபக்கா துரப லதினமி ஷம்து ரிபி கதுனம ஹல்பரு யம் த லகதுன் மனமா ஷிடாக்கா. ரேபபா சேகே டே குடபுல தியந்த ரஹினே கல்மனா சிமந்த ரபோ. ரிபபபோ சந்துரிபி கதுனம லப ரகதினமை கதுரிபி ரிபந்த லபோ சந்துடபா. லீகந்த ரிதன்மனே ஷீமன ஹத்தல் பரோதி பாந்தரபா சந்துரிபி கபரபா. இந்த காலை வேளையில் எல்லோரும் வாய்களை திறந்து முழு பலத்தோடு சத்தத்தை உயர்த்தி ஜெபியுங்கள். ஒரு பலத்த அக்கினி உங்கள் சரீரத்தில் கர்த்தர் போட்டுக்கொண்டே வருகிறார். ஒரு பலத்த அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றிக்கொண்டே வருகிறார். உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதி பலவீனத்தை கர்த்தர் உடைத்து கொண்டிருக்கிறார். பலவீனத்தை உண்டு பண்ண சாத்தானுடைய கைகள் முறிக்கப்படுகிறது. உங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சத்துருடைய வன்கண்கள், எரிச்சல், பொறாமை, பற்கடிப்புகள், வன்கண்கள், அந்தகார சக்திகள், வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள் எல்லாம் முறிக்கப்படுகிறது. உங்களுக்கு விரோதமாக ஏவி விடப்பட்ட ஆவிகளை கர்த்தர் எரிக்கிறார். உங்களுக்கு விரோதமாக வைக்கப்பட்ட பதிவிடைகளை உடைக்கிறார். வானத்திலிருந்து ஒரு அக்கினி உங்கள் வீட்டின் மேல் பாய்கிறது, உங்கள் காம்பவுண்டு மேலே பாய்கிறது, உங்கள் குடும்பத்தின் மேல் பாய்கிறது. சுத்திகரிக்கிற அக்கினி, சுட்டெரிக்கிற அக்கினி, புடமிடுகிற அக்கினி, உங்களை பொன்னாய் உருவாக்கி கொண்டிருக்கிற அக்கினி. லே மராசி வீக்கா துடபே லே பௌரபா ஷிடாக்கா துடபல தி தன்மன சந்துடிபி. ரிதல் கரபோ சிகா துடபா ஷிடாக்கா துடபே ரே கேல்பெ ரியந்து ரதல் பரா ஷீபர துரபல சிபந்தர பேகே டே குன்மரா திபந்தர ஹந்துடா. லவுடுதுடிமி கதுரணி சதுரணமா சிமந்தலபு ரதுன கபல் கபோர் யந்த ரபலப சந்துரிபி. ரிபபபோ கதல்பர தீட நாக்கா துடப ரிபந்த லபாக்கா துடப ரியன்டே லெகனே மாக்கா துல்பரோ. ரேபபோ சேக்கே மியந்தே ரகனே மி சந்துடப ரியந்த டகல்கரா துரபலா. ரதுனி கமனம சந்துடப ரிபல கல்கடா திலோக தேட்டெல் பராசி பந்தரா. ரோம மாசி மேஹந்தி லேக்கெல் முனோது நாக்கா துடபி ரியந்து லொகனம ஷிபாக்கா. ரூபாக்கா துடப ரீபாக்கா துடப லியந்தே ரகனே கே துடபி அந்து ரபு ஷபாக்கா. ரீபலோ கல்பரா தீபலோ சந்து ரதுனிமி கபரப. ரெட்டிப்பான அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றிக் கொண்டு வருகிறார். ஒரு ஆனந்த தைலத்தின் அபிஷேகத்தை உங்கள் மேல் தலைமேல் அளவில்லாமல் ஊற்றுகிறார். வாய்களை விரிவாய் திற மகளே, திற மகனே. Don't be quiet, my brother and sister. Raise your volume and speak in tongues. Thank you, Lord. The Lord is releasing the new tongues. The Lord is releasing the new tongues. Open your mouth and receive it in Jesus' name. The Lord is releasing the new tongues. ஒரு புது அபிஷேகத்தை, ஒரு புதிய பாஷையை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். ஒரு பற்பல பாஷையை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். ரடன் கா திடோ கோ பா சே கே டேல் பெ ரியாந்து லபோ கா துடபா. ரே பாபா சே கே ரியாந்த லதுனமா ஷபா கா துடபா ரியாந்த லதனமா. ரீபா பாபா சந்து ரிபி கதுரப லியந்த ரகல்பரோ கோ துடப ரியந்த லெபெனமா. ருகல்பரா சீ கதுனமா டீடலாக்கா துடோகோ துடேகோ துடபார் கலா தியாந்தரா.
தூரபர தியாந்த ரெகடே கேட்டே குரபல சந்துரிபி கபா. எல்லா பலவீனத்தின் கட்டுகளை கர்த்தர் உடைத்தெறிகிறார். எல்லா பலவீனத்தின் நுகத்தடிகளை கர்த்தர் முறித்தெறிகிறார். எல்லா மைண்டை கட்டி வைத்திருக்கிற, மைண்டை டிஸ்டர்ப் பண்ணுகிற, மைண்டை கெடுக்கிற எல்லா டிஸ்டர்பிங் ஸ்பிரிட்ஸ் எல்லாம் முறிக்கப்படுகிற. தனிமை, வெறுமை, படபடப்பு, மனசோர்வுகள், மனசிதைவுகள் எல்லாம் முறிக்கப்படுகிறதை பார்க்கிறேன். நேக்கே டோமா ராசி கே தல்கோ ரபினி கதுனமா சந்து டபாக்கா ரிபாபாபா சந்து ரதலகதியா தினமா சிடாக்கா துடபரியம் லெதன் மெனேக்கே டேக்குல் பரோசி பந்தரபா ரு கல்கரா துரோக்கோ துடேக்கோ துடோபாக்கா திடோபோக்கோ திடமணியா துடபலா தீகல்மனா சந்துரிபி ருகல்பரா சிபாந்தரபா ஷிடோக்கரல் அதியாந்த லதன்மன சந்தர கதினாக்கா ரீதனாக்கா துடன்கனமா ஷிடாக்கா துடபலாதி நமோ சந்துலுபில் இதன்மನೆ மாக்குடபலோடுதுருபிர் யந்தரகலா ரூபபா சே பலா துனோக்கோ துடபில தியந்த ரதுனம சந்துரிபி கபா ரூஹதன்மನೆ ಮಂಕರ ಬಲೋಡುದುರುಬಿ ರಿದನ್ಮನಮ ಸಂತುರಿಬಿ ಲೋಕದುರ್ಮಿನಿ ಖೇತೋ ಲೆಹನೆಮೆಕೆ ಶೇಕೆ ಟೇಕೆನ್ ಮನೋ ಹಸ್ಬಿನಿ ಯಂತುಲಹಲ ರಿಹದನ್ಮೇಕ ತುಡೆ ಬೋರಾಸಿ ಕದನ್ ಕರ ಲದುನಮ ಶಬಾಕ ತುಡಬಲದಿಯ ರೀಬಬ ಸೇಕೆ ಬಿಯಂತು ರದಲ್ಬರ ಸಂತುರಿಬಿ ಕದುಡಬಲಿ ಯಂತ ರಬಲಬೊಕ್ಕೊ ತುಡಬೋ ರಬಬ ಶೀಕಬ ರಬ ಕಬ ಲಬ ರಬೋ ಸಿಹಾ ತೇಕೆ ಬೌ ರಬಾಕ ಲೂದನ್ಮನ ಸಂತುರಿಯಂದಲಹನೆ ಕಮನ ದುಡಬಲ ಸಿಯಂದ ರದನ್ಮನಮ ಶಂತುರಿಬಿ ರಂತುರಿಬಿ ಶಂತುರಿಬಿ ಕದುರಿಬಿ ಕದುರಬ ರಿಬಂದುರಬೋ ಶದುರಿಬಿ ಕದುಬರೋಕ ತುಡಬಲೆ ಕೇಟೆ ಲೇಬಬಾ ಸಿಯಂತ ಲದನಾಕ ತುಡಬ ರಗದಿನಿಯ ಸಗದನ್ಮನ ಕಡಲ್ಬರ ದಿಯಾಕ ರೂಬಲಬ ಶಬ ಕಬ ರಬ ಲಬ ಶಬ ಲಬ ರಬ ರೀಬಲೋ ಸೇಕೆ ಟಿಯಾಂತು ರುಹಲ್ ಬರೋಕೋ ತಿಡೇಕೆ ರಿಗದನ್ಮನಮ ಸಂತುರ ರೀಬಬ ಶಂತು ರೆಹಲೆ ಟೋಕುರಬ ರೇಮಮ ಸೇ ಬಬೌ ಕದನ್ಮನ ದುಡೋಕೆ ಟೇಲ್ ಬರಬಕ್ಕ ರೇ ಬಾಬಾ ಸೇ ತೆಲ್ ಕಡಾ ದುಡಿಬೆಕ್ಕೆ ಟುಡಲ್ ಬರಬೌ ರಿಯಂದ ರಗದನ್ಮನೆ ಮಾ ಶಂತುರಬ ನೀ ಕಲ್ಕುರದನ್ಮನೆ ಕೆ ಟಲ್ಬುರ ದುಡಬಲ ಸಂದು ರುದನ್ಮನ ಶಂತುರಿಬಿ ಕದುರಬಲ ಗದಿನಿ ಅಂತೆರೆ ರೇ ಬಾಬಾ ಸೀಕೋ ತುಡಬಲ ಗದಿ ಅಂತ ರಬೌಕ ತುಡಬ ತೈಕುಲ ರಿಬಲೋಕ ತುಡಬಿ ರಿಯಂದಲ ಅದನ್ ಕಡಾ ಲದುಡಬ ರಿಯಂತುಡಬ. தைக்குள்ள தடைகள் எல்லாம் உடைகிறது. வானமண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகள் முறிகிறது. உங்கள் வீட்டுக்கு விரோதமாக ஏவிடப்பட்ட ஆவிகளை எரிக்கிறார். உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற இருளெல்லாம் விரட்டுகிறார். உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாத்திரை மருந்து பலவீனத்தின் கட்டுகளை உடைக்கிறார். வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சத்துருடைய கிரியைகளை எரிக்கிறார். உங்கள் வீட்டுக்குள்ள கெட்ட சொப்பனங்களை உண்டு பண்ணுகிற, சமாதானத்தை கெடுக்கிற, போராட்டத்தை உண்டு பண்ணுகிற, பணத்தை திருடுகிற, நஷ்டத்தை உண்டு பண்ணுகிற சத்துருவின் கைகளை கர்த்தர் முறித்தெறிகிறார். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா விதமான குழப்பத்தின் ஆவிகள், சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரே வீட்டுக்குள் இருந்து பேசாமலே மைண்டை கட்டி வைத்திருக்கிற சத்துருடைய போராட்டத்தின் தந்திரங்கள் எல்லாம் இப்பொழுது கர்த்தர் உடைத்து நிர்மூலமாக்கி கொண்டு வருகிறார். உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா விதமான போராட்டங்களை கர்த்தர் முறித்து போடுகிறார். நன்மை பல செய்தாலும் உங்களுக்கு தீமைகள் செய்து கொண்டிருக்கிற தீமையை சகித்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்விலே உங்கள் தீமைகளை மறுபடியும் கர்த்தர் திரும்ப இரட்டிப்பான நன்மையை மாற்ற கர்த்தர் ஒரே கர்த்தர், அவரே அவரே வல்லவர், அவரே செய்து முடிக்கிறதை காண என் கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. ரீபோஹாசி கதலா ரிதல்போ ரபா ஷிடாந்த ரகதினை துடல ரபோக்கா ரூபபா சீகே தெடைக்கோ துடோபோ ரோபா லகதினி கதுட மந்தட பலாக்கா ரூபனா சந்தரா தீக்கரவல துடிபி கதுனமா. இப்பொழுது உங்கள் வீட்டுக்குள் ஒரு அற்புதம் நடக்குது. இப்பொழுது உங்கள் சரீரத்தில் ஒரு அற்புதம் நடக்குது. உங்கள் இன்டர்னல் ஆர்கன்ஸை கர்த்தர் அனாயிட் பண்ணுகிறார். உங்கள் கண்களை திறக்கிறார். உங்கள் இன்டர்னல் ஆர்கன்ஸை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். உங்களுடைய சரீரத்துக்குள் இருக்கிற உறுப்புகளை கர்த்தர் அக்கினியை ஊற்றுகிறார். கிட்னியில், லிவரில், லங்ஸில், ஹார்ட்டில், அக்கா சகோதரி, அக்கா தங்கச்சி, உங்களுடைய யூட்ரஸில் ஒரு அக்கினி பாய்கிறதை பார்க்கிறேன். மேட்டே போ ரபாக்கா திடோக்கோ டல்ப ரகலா தியா. எல்லா பலவீனத்தின் கட்டுகள் எல்லாம் சுக்குநூறாய் கர்த்தர் உடைத்து போட்டு உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிற நேரமாய் மாற்றுகிறார். சத்தமிட்டு கூப்பிடும் மகளே, சத்தமிட்டு கூப்பிடும் மகனே, இந்த சத்தம் போதாது. ஒரு பலத்த அக்கினி உங்கள் சரீரத்தை புறப்பட்டு வருகிறதை காண்கிறேன். லோமமா சிலோக்கோ துடபல தீமனா சந்துரிபி கதுரபா ரீபலோ டேக்கரா லதுடபா சகதினிமி கதுரபா லகனமா சந்துரபாக்கா ரீபபோ செரின் கிடோ கபால் கபா ரதுனா கதல் மெனேக்கே லேபரா கடல் அபுதி அந்த ரபினா சந்துரபா. உங்கள் கைகளில் இருக்கிற 10 விரல்களையும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். நீங்கள் தொட்டால் துளிர்க்கணும், நட்டால் செழிக்கணும், கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் மாறணும். உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடணும், உனக்கு பாக்கிய நன்மை உண்டாயிருக்கணும். நீ யாருக்கு மேல் கைகளை வைக்கிறாயோ அவர்களுடைய கட்டுகள் முறிக்கப்பட்டு வியாதி சுகமாக தக்கதான ஒரு அற்புதத்தின் கரங்களை உங்கள் கரங்களை கர்த்தர் பட்டயங்களாய், உங்கள் கரங்களை ஒரு தைக்குள்ள கூர்மையுள்ள ஒரு எந்திரமாய் கர்த்தர் மாற்றுகிறார். ரணாக்கா திடேல ரெனமா சிடோபரா ரீபலபா சந்துரி பிரியாந்த லகதன்மனமா சிடோக்கா துடபல தியாந்த ரகதினி ரகுதினிமி கதுரப ரிபந்த லபோ துடோபோக்கோ துடோப லதுனி கபரபா. பெற்றுக்கொள்ளுங்கள் ஒரு விசேஷித்த ஆவியை, விசேஷித்த அபிஷேகத்தை. இந்த கால வேளையில் உங்கள் சரீரத்தால் தாங்க முடியாத ஒரு வல்லமை கர்த்தர் ஊற்றுகிறார், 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 ஊற்றுகிறார். தைக்குள்ள அடக்காதே மகளே, அடக்காதே மகனே, இன்னும் விட்டு கொடு, விட்டு கொடுக்க, விட்டு கொடுக்க கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் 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 ரிபலபா சிவா குடா துடா திடா துடோ திடேக்கே லோட பண்ட ரகனே மா சிபந்த லஹோனோக்கோ தெற்கில் பியந்துரபா. புதிய பாஷைகளை கொடுக்கிறார், பற்பல பாஷைகளை கொடுக்கிறார், நவமான பாஷைகளை கொடுக்கிறார், தூதர்கள் பேசுகிற பாஷையை கொடுக்கிறார். அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோட ரகசியங்களை பேசுகிறான், தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான், அவன் மனிதனிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பேசுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. இப்பொழுதே அந்த அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். ருதன்மனமா சிதல் கரபா ருதன்மனமே ஷேக்கே ருபலோக்கபா ரியந்து டகல் கரபா சீதகதன் கே தேல்கிற ருதனமா ரிதன்மன சதுடகலா தீகலகனா திடகே டல்கோ டகல்பரா சிபாக்கா துடபா.
எல்லா போராட்டங்களையும் தடைகளையும் கர்த்தர் உடைக்கிறார். வீட்டை சுற்றிட்டு இருக்கிற எல்லா டிஸ்டர்பிங் ஸ்பிரிட்ஸை முறிக்கிறேன், முறிக்கிறேன், முறிக்கிறேன். நன்மை உண்டாகக்கூடாதபடிக்கு காம்பவுண்டு விரோதமாக இருக்கிற எல்லா வன்கண், எரிச்சல், பொறாமை, பருக்கடிப்பு முறிக்கிறது. உங்கள் காம்பவுண்டு விரோதமாக இருக்கிற எல்லா சத்துருடைய பதிவிடைகளை உடைக்கிறார். உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற வன்கண்கள், எரிச்சல், பொறாமை முறிக்கிறார். உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற எல்லா சத்துருடைய கட்டுகளை முறிக்கிறார். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற அம்புகள் எல்லாம் முறிக்கப்படுகிறது. இப்பொழுது அக்கினி உன் வீட்டின் மேல் பாய்கிறது. ரோபபா சீதெல்கிரா சிடாக்கா துடபா ரியாந்த லதன் மெனேக்கே டேல்கோ ரபல்லபா துடபலா ஷிடாக்கா துடபிரியாந்த ரகலாக்கடா தினாந்தர தன்மெನೆ ಮೇತೆಲ್ குரபு ரீதல் குரபா சீக்கா துரபா ரிதல்பரோ ஷிடாக்கா துரபல திபந்த லகதன்மெನೆ ரிதன் கரபல சந்துரிபி ஷிடால் அதுனி கதுனமா ரிபபபக்க துடபா ரிபபபப சந்துரிபி ரிபலொக்கோ துரபா லிபெನೆ ஹெந்தி ரிபிலோ ரூபபா சந்துரிபி கதுடபா ரிபலபா சகதனமா ஷபக்கா துடபா ரிபபபக்க துடப லெபெனெக்கே டேக்கு ரபல்பரோ சிபாந்தரபாக்கா லூடமனா கடலதுனி கதுனமா ஷகடகலா தீரகனா துடபலோ ரிகலா திரகனேமா சிபோ தரபா தியா துரபல துரபாக்கா துரபா ரீபா துரபோ சேக்கே டேக்கிடல் அதுரபி கந்துரபா. கடைசி சில நிமிடங்கள் வாய்களை விரிவாய் திறப்போம். Thank you Lord. ஜெபத்தை முடிக்க போகிற நேரம். கர்த்தருடைய கரம் கூட இருப்பதாக. தேவனுடைய அக்கினி புறப்பட்டு வருகிறது. லீ டோ பரா சி டன் டரா திடோ தலா கரா. உங்களுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதத்தை தடை பண்ணி வைத்திருக்கிற சாத்தானுடைய கைகளை உடைத்தெறிகிறார். உங்கள் கண்களை கழுகின் கண்களாய் இப்பொழுது மாற்றுகிற ஒரு தீர்க்கதரிசன அபிஷேகம் உங்கள் மேல் கட்டவிழ்க்கப்படுகிறதை பார்க்கிறேன். கண்களை திறந்து பார் மகனே. ஆவிக்குரிய கண்களை கர்த்தர் திறப்பாராக. தரிசனம் காண்கிற கண்களை கர்த்தர் மாற்றட்டும். செவிகளில் தேவ சத்தம் கேட்கிற கண்களை மாறட்டும். உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை உங்களை கொண்டே செய்து முடிக்கக்கூடிய கிருபை பெற்ற பாத்திரமாய் என் கர்த்தர் மாறட்டும். அலபுரா சீக்கிரபர அதுரபா ரிதன்மன சந்து ரிதன்மன சந்துரிபி கதுரபா ரிபலோ சகதனிமி கதுலபர யந்துரபலோடு துருபி ரிபல சண்டு ரகட்கடா துடப ரபலப கத்துரபா ரேபபாபா சந்தே லெதனெக்கே துரோபா க துடோபா துடோபா லேனமா ரகன் கடா துடபர சந்துரிபி கபா ரபா. சத்துருடைய மண்டலம் நடுங்குது. நீ அந்நிய பாஷை பேசும்போது சாத்தானுடைய மண்டலம் உடையுது. ரை கபலபா, ஐயோ அக்கினி இறங்குது, என்னால் தாங்க முடியலேன்னு சத்ரு அலறி ஓடுகிறதை பார்க்கிறேன். மகுர் கபௌ ரபாக்கா திடோக்கா துடபல தியாந்த ரெலே லேடன் குரபா. சோர்வுகள், அசதிகள், பலவீனங்கள், கானநித்திரையின் ஆவிகள் எல்லாம் வெளியேறட்டும். விலேமனா சீதன் குடா லூடமனா சந்து ரகதுனி கதுலபா சிக்கா துரபி கேட்டே கிடலா துடமா சிடாக்கா லூடமெனே சிமானா திபரா கதுனி கதுன்மனமே கேட்டுடா லோபபோ சேன் திரைதுனா கரோலபோ சிபாந்தரா ரே தனைக்கா துடபல ரியாந்த ரபா சிகா துடபா துடபலா சிகதனுமே கே துடபல கதியாந்த ரதனேமா ரூபலா சகதனிமி கதுரபா கதல்பரா தியாந்த ரதுன் மொனோக்கோ துடபரி அந்தலபா ரிபலோ சகதுனிமி கதுரப லபரப ஷப கப ரபா ராட்டல் குரா திடாக்கா துடபா ரிதல் கரபரா சந்துரா லோடபனா சந்தல ஹெனேக்கா துடபர் யந்த லஹனோ ஓ ரபா கபர துடபர் யந்த லபோ ஷப கபரபா ரிபந்து ரபா சகடா தீரே கேபு ரபா. இந்த நாளில் கட்டவிழ்த்த அபிஷேகத்துக்காய் நன்றி. பல ஜீவனுள்ள சாட்சிகளை கேட்கப் போகிறதற்காக நன்றி. பல அற்புதங்களை செய்ய போகிறதற்காக நன்றி. கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்ய போகிறதற்காக நன்றி. மறக்க முடியாத ஒரு நாளாய் கர்த்தர் மாற்றுகிறதற்காக நன்றி. சாத்தானுடைய மண்டலத்தை எழுதி வைத்திருக்கிற எல்லா தவறான எழுத்துக்களையும் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தால் அழித்து அவன் தந்திரத்தை முறித்து தேவ திட்டத்தை மற்றும் நிறைவேற்றி முடித்து நான் சொன்னதை செய்கிற வரைக்கும் உன்னை விட்டு விலக மாட்டேன், கைவிட மாட்டேன், சொன்னதை செய்து முடிக்க நான் வல்லமுள்ள தேவன் என்பதை கர்த்தர் உங்களுக்கு இப்பொழுது நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இன்னும் பல பல புதிய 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 வெளிப்பாடுகளும் தரிசனங்களும் கர்த்தர் உங்கள் மேல் கட்டவிழ்க்கிறார், கட்டவிழ்க்கிறார், கட்டவிழ்க்கிறார். கழுகின் கண்களாய் மாற்றிக்கொண்டு வருகிறார். ரிபலா துடோபலா சிக்கே துடபரா தியாந்தரபா. வாக்குத்தத்த உரிமையாக்குறோம். சத்துருவை காலை கீழே போட்டு மிதிக்கிறோம். தைக்குள்ளார் பெரிய காரியங்களை செய்கிறவரை நாங்கள் சிறுக நீர் பெருக ஆண்டவர் இயேசு மூலம் கேட்டுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. Amen, amen, amen. God bless you, God bless you, God bless you. Have a blessed day. God bless you all.
பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்முட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.